வணக்கம், நான் டாக்டர் ரோஷினி. நான் ஒரு general practitioner and adolescent health educator. ஜென்ரலாக ஸ்கூல்ஸ்க்கு நிறையா பசங்க போக மாட்டேன் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுறது உண்மைதான். அது சில நேரங்களில் சோம்பேறித்தனமாக இருக்கும், வீட்டிலேயே இருக்கிறதுனால இருக்கும், வீட்டில் இருந்தால் இன்னும் என்ஜாய் பண்ணலாமே, டிவி பார்க்கலாமேன்றனால இருக்கும். ஆனால் அது தவிர அவங்களுக்கு அங்கே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றதும் ஒரு விஷயம் உண்டு. ஸ்கூலில் தானே அனுப்புகிறோம், ஸ்கூல் பிள்ளைங்கனால கூட இருக்க பசங்கனால ஏதாவது பிரச்சனை அப்படி வந்துருமா ஸ்கூலுக்கே போகாத அளவுக்கு அப்படின்னு கேட்டால் ஆமாம், புல்லியிங் அப்படின்னு ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுவோம். அதாவது அவங்க கூட இருக்கிற பசங்களே ஆர் அவங்களோட சீனியர்ஸ், வேறு கிளாஸ்மேட்ஸ், இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த பசங்களை ரொம்ப அளவுக்கு அதிகமாக கிண்டல் பண்ணுறதோ, அவங்களோட உடல் எடையை வச்சோ, இல்லை அவங்களோட உருவத்தை வச்சோ, இல்லை அவங்க ஏதோ ஒரு தடவை தெரியாமல் பேசின ஒரு வார்த்தையை வச்சோ, இதையெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்கள ரொம்ப மனசளவில் துன்புறுத்துகிற மாதிரி பேசுகிற எல்லா விஷயமுமே வந்து புல்லியிங் அப்படின்ற கேட்டகரிக்கு வரும். இதில் புள்ளி பண்ணுற அந்த பசங்களும் ஸ்கூல் பசங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வேற ஒருத்தர் வெளியே இருந்து பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றது மாதிரி ஸ்கூல் பசங்களாகவே இருக்கலாம். அந்த பசங்களும் இது சரியா தப்பான்னு தெரியாமல் இதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. தான் ரொம்ப கரெக்டாக இருக்கிற மாதிரியும் அவங்களோட பலத்தினாலையும் இன்னொரு குழந்தையோட மனசை வந்து அவங்க ஈஸியாக வந்து நோகடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட இந்த பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் வந்து நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு ரிஃப்ரைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பிள்ளைங்க வந்து வீட்டில் சொல்லும் போது, எனக்கு இந்த மாதிரி ஒரு பையனால் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி ஒரு பொண்ணு என்கிட்ட இந்த மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருக்கா, என்னை இந்த மாதிரி வம்பு பண்ணிகிட்டே இருக்கா அப்படின்னு நம்ம சொல்லும்போது பேரண்ட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு பொதுவாக இந்த மாதிரி ஸ்கூலில் நடக்கிறது தானே அப்படின்னு சொல்கிறது ரொம்பவே வழக்கம்தான். எஸ், கேஷுவலாக சில நேரம் கேலி கிண்டல்கள் அப்படின்றது இருக்க செய்ய தான் செய்யுது. ஆனால் அதை தாண்டி அது அவங்கள வந்துட்டு ஸ்கூலுக்கே போக முடியாத அளவுக்கோ, இல்லை அவங்களால படிக்க முடியாத அளவுக்கோ, இல்லை அளவுக்கு அதிகமான ஆங்ஸைட்டி ஒரு பயத்தை உண்டாக்குற அளவுக்கோ கொண்டு வருமா அப்படின்னு கேட்டால் ஆமாம். ஸோ அந்த மாதிரி உங்கள் பிள்ளைகளில் யாராவது ரொம்ப அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிறாங்க, ஏதோ வந்து நம்ம ஏதோ தப்பு செஞ்சிட்ட மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க, ஆர் ரொம்ப அவமானமாகவோ எம்பாரசிங்காகவோ ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஸ்கூல் என்வாயர்மெண்ட்டில் அவங்க படிக்கிற என்வாயர்மெண்ட்டில் என்ன பிரச்சனை நடக்குதுன்றதை கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு ஸ்கூலில் ஸ்டாஃப்ஸ்னால நடக்குதா, ஸ்டூடெண்ட்ஸ்னால நடக்குதான்ட்டு அவங்கக்கிட்டேயோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ கேட்டாலே சாதாரணமாக விஷயம் என்னன்னு தெரிய வந்துடும். அப்புறம் நம்ம வந்து டீச்சர்ஸ்டையும் அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டையும் நம்ம போய் ரிப்போர்ட் பண்ணால் அவங்க அதுக்கு தக்கன ஆக்ஷன் கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். ஸோ இது ஸ்கூல்ஸில் மட்டும் நடக்குது, ஓகே, ஏதோ பசங்க கிண்டல் பண்ணுறாங்க, ஏதோ சின்ன பசங்களுக்குள்ளே ஒரு முடிகிற விஷயம் இவ்வளோதானே அப்படின்னு கேட்டால் இல்லை. இன்றைக்கி எல்லார் கையிலுமே செல்ஃபோன்ஸ் இருக்குது. செல்ஃபோன்ஸ் எல்லாத்துலேயுமே சோஷியல் மீடியா இருக்குது. எல்லாருமே கிட்ஸ் 12 இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்களும் சரி, 12 இயர்ஸ் கீழே இருக்கவங்களும் சரி, ஈவன் தோ you're above 12 இயர்ஸான்ட்டு எல்லா சோஷியல் மீடியா ஆப்ஸ்லேயும் கேட்டால் கூட எல்லாருமே அதை யூஸ் பண்ண தான் செய்கிறோம். இன்றைக்கி கை குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே நம்ம செல்ஃபோன் காட்டி தான் வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறோம்.
ஸோ இந்த செல்ஃபோன்ஸில் என்ன ஆகுது, சோஷியல் மீடியாவில் என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட வீக்னஸ் என்னன்னு அப்சர்வ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. நம்மளோட வீக்னஸ் புகழ்ச்சியாக இருக்கலாம், ஆர் நமக்கு ஆறுதலான சில வார்த்தைகளாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். நம்ம ஃபோட்டோக்கு போடுற ஒரு லைக்காக இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்டாக இருக்கலாம், ஆர் இவ்வளோ நாள் லைக்ஸ் கமெண்ட்ஸ் வராத ஒரு போஸ்ட்டுக்கு திடீர்னு ஒருத்தர் வந்து அழகாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கிற ஒரு மனநிலைமை ஜென்ரலாக டீனேஜர்ஸ்க்கு ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ இந்த வீக்னஸை யூஸ் பண்ணிக்கிட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் மெசேஜ் பண்ணலாம். உங்களை பார்த்தா என் சிஸ்டர் மாதிரியே இருக்குது, அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்கள பார்க்கும்போது உங்களை பார்க்குற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி அவங்களோட வீக்னஸஸை யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளை வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு கான்வர்சேஷனாக ஆரம்பிக்கலாம். இல்லையா நம்ம போஸ்ட்டில் ரெகுலராக கமெண்ட் பண்ணுறவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி நம்மளோட ஏதோ ஒரு வீக்னஸை நான் அவங்க பக்கமாக சாதகமாக திருப்பிக்கிட்டு நம்மக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பேசி நம்மக்கிட்ட இருந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் ஆர் இந்த மாதிரி எது வேணாலும் கேட்கலாம், ஆர் ஈவன் மணி கூட கேட்கலாம். இந்த மாதிரி அனுப்பாத பட்சத்தில் சிம்பிளாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சேட் எடுத்து நான் உங்கள் அப்பா அம்மாட்ட காமிச்சிருவேன், ஆர் இந்த ஃபோட்டோ எடுத்து நான் இங்கே போஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு. இங்கே தான் வந்து பசங்க எல்லாருமே பண்ணுற ஒரு பெரிய மிஸ்டேக். ஃபர்ஸ்ட் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போவே மாட்டாங்க. இதை முதல்ல அவங்க ஃப்ரெண்டுகிட்டையோ யார்கிட்டையோ தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா பிளாக்மெயில் பண்ணுற அந்த பர்சனை விட அதிகமான பயம் வந்து அவங்க அப்பா அம்மா மேலே இருக்கிறனால தான். இந்த மாதிரி ஒரு விஷயம் எங்கேயோ நடக்குது நடக்குதுன்னு வீட்டில் பேசுகிறத விட பசங்க கிட்ட ஓப்பனாக இந்த மாதிரி விஷயங்கள் உனக்கும் நடக்கலாம், உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நபர் வந்து உன்கிட்ட பேசலாம், ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வந்து பேசி இந்த மாதிரி உங்க கூட கான்வர்சேஷன் டெவலப் பண்ணலாம். உங்ககிட்ட ஃபோட்டோஸ் கேட்கலாம், இல்லை அவங்களோட ஃபோட்டோஸை உங்களுக்கு அனுப்பலாம். உங்க கூட கேஷுவலான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் நான் பில்ட் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு சிஸ்டர் மாதிரி, நீங்கள் எனக்கு பிரதர் மாதிரி அப்படின்னு அவங்க எந்த ஃபார்மேட்டில் வேணாலும் பேசலாம். இந்த மாதிரி யாராவது பேசினா முதல்ல பேசுறதை தான் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அப்படி அதை மீறியும் நீ அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் எதையோ ஒன்று இந்த மாதிரி பேசி வச்சுட்ட, உனக்கு தெரியாமல் ஏதோ ஒரு வார்த்தையையோ ஏதோ ஒரு புகைப்படத்தையோ பயன்படுத்திட்ட அப்படின்னா கூட பயப்படாமல் முதல்ல வந்து எங்ககிட்ட சொல்லு அப்படின்றது தான் பேரண்ட்ஸ் வந்து எப்பயுமே தர ரீஅஷூரன்ஸ். இதை வந்து நடந்த பிறகு எவ்வளோதான் நம்ம அதை பற்றி பேசினாலுமே நடக்கிறதுக்கு முன்னாடி இது ரெகுலராகவே எல்லார் வீட்லேயுமே பேசக்கூடிய ஒரு டாப்பிக்காக இருக்கணும். ஸோ முதல்ல நம்ம பார்த்து பேசின புல்லிங் வந்துட்டு ஃபிசிக்கலாக நடக்கிறது, ஒரு ஸ்கூல்லையோ ஒரு பப்ளிக் பிளேஸ்லேயோ ஆர் அவங்க போகிற ஏதோ டியூஷன் சென்டர்ஸ்லேயோ நடக்கிறது. இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் நடக்கிறது வந்து சைபர் புல்லிங் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டுத்துக்குமே நம்ம வந்துட்டு போலீஸ்கிட்ட போகலாம், சைபர் டிபார்ட்மெண்ட்டை போகலாம், சைபர் க்ரைமில் நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். இது எல்லாமே இருக்குது. பட் இதுக்கெல்லாமே முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த புல்லிங்கை ஸ்டாப் பண்ணுறதுமே சரி எப்படின்னா, பேரண்ட்ஸ் வந்து ஓப்பனாக இதை பற்றி பேசினால் மட்டும்தான் நடக்கும். புல்லி ஆகிறதுக்கு விக்டமாக மட்டுமே தன்னோட குழந்தைங்களை பார்க்காம தான் பிள்ளைங்க வேறு பிள்ளைகளை புல்லி பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தோடையும் பேரண்ட்ஸ் எப்பயுமே ஒரு கான்வர்சேஷன் ரெகுலராக அவங்க பிள்ளைங்களோட வச்சுக்கிறது ரொம்பவே ஒரு ஹெல்தியான ஒரு ரிலேஷன்ஷிப் அண்ட் ஒரு ஃபவுண்டேஷனை க்ரியேட் பண்ணும். Thank you.